அஞ்சாவது பாசுரம். தெவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு, செவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து வெவ்வாயமாகிண்டு வேழமட்ட விண்ணவர்கோன் தாழ் அணைவீர் விகிர்தமாதர் அவ்வாய வாழ் நெடுங்கண் குவளை காட்ட அரவிந்தம் முகங்காட்ட அங்கே ஆம்பல் செவ்வாயின் திரள் காட்டும் வயல் சூழ் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே. இப்போ உங்கள் மனசில் இந்த காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே அப்படின்னு அந்த எக்ஸ்பிரஷன் வந்திருக்கும். நம்ம திருப்பி திருப்பி படிக்கிறோம், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க கேட்கறதுக்கு. என்ன செவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு எதிரிகளாய் போன வீரம் மிக்க மன்னர்களுடைய ரத்தத்தை கொண்டு நற்ப. இப்போ பரசுராம அவதாரத்தை சொல்றார். முதல் ரெண்டு லைன்ல பரசுராம அவதாரம் என்ன, தெவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து, திருத்தி செய்யனா தர்ப்பணம் செய்கிறது புரியுதா? மற்றவர்களை இறந்து வீட்டு நம்ம குலத்தில் இறந்தவர்களை நினைத்து கொள்வதற்கு அவர்களை திருப்தி செய்வதற்காக செய்வதுதான் தர்ப்பணம். உண்மையாக சில பேர் கேட்பா, எதுக்கு சார் அவர் தான் போயிட்டார், அவர் பேர் நாராயணன் இல்லை, அவர் பேர் கிருஷ்ணன் இல்லையா அப்படின்னு. அப்படி இல்லை, நல்லா யோசனை பண்ணி பார்த்தோன்னா அவள்லாம் இல்லைன்னா நம்ம பூமியில் இல்லை. அவளுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிறதுக்கு ஒரு சான்ஸு. இன்ஃபேக்ட் ஒவ்வொரு நாளுமே நம்ம அவளை நினச்சிக்க வேண்டிய நமக்கு ஒரு கடமை இருக்குது இல்லையா? அவள் இல்லைன்னா நம்ம இல்லை, அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்பா, அதுக்கு பதில் இதுதான். நான் வேற ஒன்றும் இல்லை, இது ஒரு சான்ஸு பெரியவாளை நினச்சிக்கிறதுக்கு. அதே தான் இதை திருப்தி செய்துங்கிறது தர்ப்பணம், அதான் அவர்களை திருப்தி செய்துங்கிறத திருப்தி செய்யுது. கொஞ்ச நாளா தெவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருப்தி செய்து வெவ்வாயமாகீண்டு. கோபத்தோட வந்த குதிரையை கொன்றான் கண்ணன். வான குதிரை இந்த புரிஞ்சா? அந்த கேசிங்கிற அரக்கனை கொண்டத்தை சொல்ற. வெவ்வாயமாகி வேடமட்ட குவலயாபீடத்தை அழித்ததை சொல்ற கிருஷ்ணாவதாரம். ஒன்றும் கஷ்டம் இல்லை. விண்ணவர்கோன் தாழ் அடைவீர், அப்படிப்பட்ட விண்ணவர்கோனுடைய திருவடிகளை அடைவீர். அதான் திருப்பி படிக்கிறேன். தெவ்வாய மரமன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து வெவ்வாயமாகிண்டு வேடமட்ட விண்ணவர்கோன் தாழ் அணைவீர் விகிர்தமாதர் அவ்வாய வேள் நடு அவ்வாய வாழ் நெடுங்கண் குவளை காட்ட. விகிர்தமாதர் வித்தியாசமாக மிக்க அழகை உடைய பெண்கள். முதல்ல கடைசி மார்னு சொன்னார். இப்போ வந்து ரொம்ப வசதியாக இருக்கிற பொம்மை நாட்டுகள். அதனால் தன்னுடைய அழகை ரொம்ப பராமரிக்கிற வாழலாம். கொஞ்சம் வேலைக்கெல்லாம் போக மாட்டா, வீட்டில் இருப்பா, வேலைக்காரர்களை வச்சுன்னு காரியம் செய்கிற அழகான பொம்மை நாட்டுகள் புரிஞ்சுக்குவோம். விகிர்த மாதர்னு வித்தியாசமான அழகுடைய பெண்கள். ஸோ விகிர்த மாதர் அவ்வாயவாள் நெடுங்கண் குவளை காட்ட, அவ்வாயன அழகுடைய அவர்களுடைய கண்களை, நீண்ட கண்களை குவளை காட்டுகிறது. சாதாரண அர்த்தம் தான், நம்மளுக்கே புரிஞ்சிடும். திருப்பி திருப்பி படித்தா அவருடைய எண்ணம் நமக்கு புரிஞ்சிடும். குவளை காட்ட அரவிந்தம் முகம் காட்ட, தாமரை அவருடைய முகத்தை காட்டுகிறது. அருகே ஆம்பல் செவ்வாயின் திரள் காட்டும் வயல் சூழ். பக்கத்தில் ஆம்பல் செடி, ஆம்பல் பூ இருக்கு பாருங்க. அவளுடைய அது வந்து அவளுடைய அந்த கலர் எப்படி இருக்கும், மெரூன் கலரில் இருக்கும். அந்த உதடை காட்டுறதான் இதெல்லாம். வாய்ங்கிறது உதடுன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி சேப்பாக இருக்கிற ஆம்பல் அவங்களுடைய உதடுகளின் அழகை காட்ட. நான் முன்ன சொல்ல மறந்து போயிட்டேன். அந்த கடைசி மார் படிக்கிற போதே அவளே இவ்வளோ அழகாக இருக்கா பாருங்க. அவள் அந்த வார்த்தையெல்லாம் பாருங்க. அந்த கடைசி மானுடைய அழகே அவ்வளோ பெருசு. இவாள்லாம் இன்னும் அழகாக இருக்கணும். அதனால் இங்கே வாயை சேர்த்துன்ட்டார்ல, வாயை சேர்க்க கண்ணை சேர்த்துன்னு இருக்காரு இங்கேன்னு நினைக்கிறேன். படித்த போது உங்களுக்கு புரியும். அருகே ஆம்பல் செவ்வாயின் திரள் காட்டும். திரளாக ரொம்ப சேப்பாக இருக்கும், அது ரொம்ப கெட்டி சேப்பு. அது திரள் காட்டும் வயல் சூழ். இதெல்லாம் வயலில் இருக்குது. விசேஷம் என்னன்னா, காரணம் பூங்காலையோ சோலைகளிலோ இல்லை. இந்த விஷயமெல்லாம் இந்த குவளை காட்டுகின்ற அவர்களுடைய கண்ணை காட்டுகின்ற குவளையும் முகத்தை காட்டுகின்ற தாமரையும் ஆம்பல் உதட்டின் அழகை காட்டுகின்ற ஆம்பலும் வயல்ல இருக்கு. அப்படிப்பட்ட வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்மினீரே. சேர்ந்து படிக்கலாமா? வெவ்வாய மன்னர் குருதி கொண்டு திருக்குலத்தில் இறந்தோர்க்கு திருத்தி செய்து வெவ்வாய மாகீண்டு வேடமட்ட விண்ணவர்கோன் தாழ்கணைவீர். விகிர்த மாதர் அவ்வாய வாழ் நெடுங்கண் குவளை காட்ட அரவிந்த முகம் காட்ட அருகே ஆம்பல் செவ்வாயின் திரள் காட்டும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்மினீரே.